என்னதான் வாரம் பூரா விதவிதமாக காய்கறி குழம்பு செஞ்சாலும் முட்டை குழம்பு செய்யாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு நான்வெஜ் குழம்பு வேணும்னா நம்ம முட்டை குழம்பு தான் செய்வோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவிச்சு அவிச்சு முட்டை குழம்பு செய்கிறதோட உடச்சூத்தின முட்டை குழம்பு ஒரு அவசரத்துக்கு வெளியில் போயிட்டு வந்தால் டக்குன்னு வச்சிருவோம். ஆனால் இந்த உடச்சூத்தின முட்டை குழம்பு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழம்போட மிக்ஸ் ஆயிரும், கரெக்டான பக்குவத்தில் செய்ய தெரியாது. ஸோ நான் இன்றைக்கி சொல்கிற மெத்தடை கரெக்டான டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்பவே உடச்சூத்தின முட்டை குழம்பு கிரேவியாகவும் செய்யலாம். அதே டைம் முட்டை ஒன்றோட ஒன்று உடையாமல் தனித்தனியாக உங்களுக்கு பந்து போல் கிடைக்கும். ஸோ வாங்க இந்த சூப்பரான முட்டை உடச்சூத்தின குழம்பு எவ்வளோ சூப்பராக செய்யலான்றதை பார்த்திடலாம். Welcome to Test and Taste Kitchen. இந்த உடச்சூத்தின முட்டையில் பாருங்கள், ஒரு முட்டை கூட எனக்கு வந்து கலங்கலை, நல்லா பந்து பந்தாக வந்திருக்கு. அப்படியே சுடு சாதத்தில் இந்த உடச்சூத்தின முட்டை குழம்பு எடுத்து வைக்கும் போது பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா இதோட டேஸ்ட்டு செம செம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சீக்ரெட்டை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி காரசாரமான முட்டை குழம்பு நல்லா திக்னஸாக வரதுக்கு ஒரு மெத்தட் ரொம்பவே சீக்ரெட்டானது வந்து இந்த கிரேவி தாங்க. அந்த கிரேவிக்கு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பூண்டு போட்டுக்கலாம், 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க, 3-3 கிராம்பு போட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்காக, ஒரு பட்டை போட்டுக்கோங்க, ஒரு பிரியாணி பூ போட்டுக்கோங்க, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுத்து முட்டை கிரேவி ரெடி பண்ணிடலாங்க. குக்கிங் ஆயில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பட்டை இலை போட்டுக்கோங்க, 2 கிராம்பு போட்டுட்டு சோம்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை போட்டு 1 கப் சின்ன வெங்காயம் போட்டுட்டு ஒரே ஒரு பூண்டு வந்து உரிச்சு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க, நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக ஆகட்டும். நல்லா 3 பெரிய தக்காளி பழத்தை அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுக்குவோம். தக்காளி பழம் சேர்க்கும் போது கிரேவி வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி பழத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சி தாங்க நான் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கினோன்னா நம்ம அரைச்ச விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டே மிக்சி ஜாரில், அதை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த எண்ணெயில் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க, 1 ஸ்பூன் வந்து கறி மசாலா போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மட்டன் குழம்பு டேஸ்ட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதனால தான் நான் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூளோட மட்டன் தூளும் கறி மசாலா தூளும் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. எண்ணெய் பத்தலைன்னா கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தனி மிளகாய் தூள் எனக்கு காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேவையில்லைங்க. அந்த மிளகாய் தூளே போதுமானதாக இருக்கும். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 4 பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய முட்டை தான். நான் 6 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடலாங்க. இப்போ எண்ணெயில் வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா அதை வந்து பிரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு வந்து நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் உப்பு. இப்போ தண்ணி வந்து 3 கப் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு வந்து திக்னஸாக தாங்க வைக்க போகிறேன். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து வத்துற ஸ்டேஜில் தான் நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். இந்த பாருங்கள் 6 முட்டை நான் எடுத்திருக்கேன். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வைக்கும் போது எப்போவுமே ஸ்பெஷலாக என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து முட்டையை வந்து தனியாக உடச்சி ஊற்ற போகிறோம். ஸோ அதுதான் இதோட சீக்ரெட்டே. இப்போ தனியாக பவுலில் வந்து உடச்சி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா முட்டை வந்து பிரியாது. சில பேர் அப்படி அப்படியே உடச்சி ஊற்றுவாங்க, முட்டை வந்து பிரிய ஆரம்பிச்சிடும், ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிரும்.
இப்போ உடச்சி ஊற்றின முட்டை குழம்புல நம்ம இந்த மாதிரி ஊற்றும் போது தாங்க இது ஸ்பெஷலாக வந்து தனித்தனியாக நல்லா பந்து பந்தாக கிடைக்கும். நமக்கு வெள்ளை கரு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் கருவை தனியாக வந்து அப்படியே ஒரு ஒரு பவுலில் ஒன்று ஒன்றா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு லைட்டாக வந்து குக் பண்ணிக்கோங்க. முட்டை ஊற்றும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு குக் பண்ணும்போது நல்லா பந்து பந்துன்னு தனித்தனியாக பாருங்கள், அழகாக பால் மாதிரி வந்திருக்கும். ஸோ முட்டை குழம்புல ஸ்பெஷலே நம்ம இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு இந்த பக்குவத்தில் வைக்கும் போது முட்டையும் குழம்பும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் தனித்தனியாக நல்லா பந்து பந்தாக இருக்கும். நம்ம குழம்பை ஷேர் பண்ணும்போது முட்டை ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக வரும். அதோடு இல்லாமல் இதில் அரைச்ச மசாலா விழுது தாங்க வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நமக்கு ஓவரால் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணிவிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தலைகளை வந்து நம்ம மேலாக தூவிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான சுட சுட இந்த மழை காலத்தில் சுடு சாதத்தில் இந்த மாதிரி அவசரத்தில் அவசர அவசரமாக 5 நிமிஷத்தில் உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு வச்சு கொடுங்க. யாருக்கு தாங்க பிடிக்காது? உங்கள் வீட்டு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஓடோடி சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு சுடு சாதத்தில் எங்கள் பசங்களுக்கு இந்த உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு வந்து எடுத்து காமிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு முட்டை கூட உடையாமல் அப்படியே அழகாக லட்டு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு உங்களுக்கு ரொம்பவே இன்றைக்கி பிடிக்கும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.